Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான gents bracelet தான், ஃபோமிங் bracelet பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு அப்படியே HSL gold மாதிரி தான் இருக்கும். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவில் நம்ம கிவ் அவே கிஃப்ட்டும் அனௌன்ஸ் பண்ணல. ஏன்னா நிறைய வீடியோஸுக்கு நம்ம கிஃப்ட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணாமே இருக்கு. அதனாலதான் அதெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா அனௌன்ஸ் பண்ணுவோம்னு இந்த வீடியோவுக்கு அனௌன்ஸ் பண்ணல. இப்போ அடுத்ததா பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான ஹார்ட் ஷேப் டிசைன் உள்ள ஃபோமிங் bracelet தான் பார்த்துட்டு இருக்கோம். நடுவுல வந்து டிசைன் உங்களுக்கு பேட்டர்ன் வேற மாதிரி கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு அப்படியே HSL gold மாதிரியே தான் இருக்கு. டிசைனுமே சூப்பரா இருக்கு. இது வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 590 ருபீஸ் வரும். 590 ரூபா வரும். இதே மாதிரியான bracelet வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ஐ பட்டன்ல கொடுக்குறேன், அதையுமே நீங்க செக் பண்ணி பார்த்துடலாம். சூப்பரான நல்ல ஒரு designs. க்ளோஸ் வியூல பிரேஸ்லெட்டோட டிசைன் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கு. வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். அடுத்ததை நம்ம பார்க்க போறது சூப்பரான ஒரு முறுக்கு செயின் மாதிரியான ஒரு டைப்ல தான் கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு ஃபார்மிங் தான், கோல்டு டிசைன்லேயே தான் இருக்கும். கோல்டுலயுமே இதே டிசைன் bracelet இருக்கு. ஹூக் முத கொண்டு கோல்டு மாதிரியே தான் கொடுத்துருக்காங்க. அந்த வளைவெல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், அதே மாதிரி தான் இருக்கும். இதோட பிரைஸுமே 590 ருபீஸ் வரும். 590 ரூபா வரும். இது வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். சூப்பரான நல்ல ஒரு designs. அடுத்ததை நம்ம பார்க்க போறது சூப்பரான ஃபோமிங் bracelet தான். இது கொஞ்சம் நல்ல பட்டையான ஒரு சைஸ். ஒரு சிலர் வந்து நல்ல பெரிய சைஸா போடணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இது நல்லாவே சூட்டபிள் ஆகும். இதுவுமே உங்களுக்கு ஃபோமிங் தான், பாக்குறதுக்கு HSL gold மாதிரியே தான் இருக்கும். டபுள் லைன் கொடுத்த மாதிரியான ஒரு டிசைன் தான். இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸுமே 590 ருபீஸ் வரும். 590 ரூபா வரும். இதுவுமே நார்மலா எல்லாரும் வியர் பண்ற மாதிரியான சைஸ் தான். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுமே சூப்பரான மாங்காய் டிசைன்ல ஃபோமிங் bracelet தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே கோல்டு மாதிரி தான் இருக்கு. ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த டிசைன் ரொம்பவே சூப்பரா சோல்ட் அவுட் ஆகிற ஒரு டிசைன் தான். நார்மலாவே கோல்டுலயுமே ஜென்ஸ் மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் வேர் பண்ணியிருப்பாங்க. க்ளோஸ் வியூல டிசைன் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கு. ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன். இது வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 590 ருபீஸ் வரும். 590 ரூபா வரும். அடுத்ததை நம்ம பார்க்க போறதுமே ஃபர்ஸ்ட் பார்த்த டிசைன் மாதிரி தான். பட் கொஞ்சம் அந்த நடுவுல உள்ள பேட்டர்ன் மட்டும் டிசைன் டிஃப்ரெண்ட் மாறும். மற்றபடி சைடுக்கு சைடு அந்த ஹார்ட் ஷேப் டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. இதுவுமே 590 ருபீஸ் வரும். 590 ரூபா வரும். இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். எல்லாமே பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரி தான் இருக்கும். அடுத்ததை பார்க்க போறது சூப்பரான லோட்டஸ் டிசைன். ஒரு லைன்ல இருக்கிற மாதிரியான சிம்பிள் அண்ட் நீட்டான ஒரு சைஸ்ல தான் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடுமே உங்களுக்கு ஃபோமிங் ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க.
இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே 590 ருபீஸ் வரும், 590 ரூபா வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்றதா, நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.